Social மீடியால இசைப்புயல் ஏ ரஹ்மான் அவர்களை பெரிய பாய்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. இந்த ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டா இதுலலாம் ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த மேட்டர் நல்லாவே தெரியும். ஏ ரஹ்மானை பெரிய பாய்னு சொல்லி கூப்பிடுவாங்க, யுவன் சங்கர் ராஜாவை சின்ன பாய்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படிதான் அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்கள செல்லமா கூப்பிடுவாங்க. அது மாதிரிதான் இப்ப சமீபத்துல பிஹைண்ட்வுட்ஸ் இன்டர்வியூல அந்த ஆங்கரு ரஹ்மான் அவர்களை பார்த்து பெரிய பாய்னு சொல்லி கூப்பிட்டிருந்தாங்க, பெரிய பாய்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பெரிய பாய் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனேயே ரஹ்மான் அவர்களுக்கு பயங்கரமா கடுப்பாயிடுச்சு, பயங்கரமா காண்டாயிட்டாரு. அந்த நேரத்துல அவரு தற்குறித்தனமான ஒரு கமெண்ட்டையும் அடிச்சிருந்தாரு. அவர் பேசின அந்த ஒரு விஷயமானது இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. ரஹ்மான் அவருடைய கூற்றுப்படி அப்போ அத மாதிரி வேலைகள் பார்க்கக்கூடியவர்கள் என்ன இலக்காரமா, ஏன் நீங்க இவ்வளவு மோசமா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் ரஹ்மான் அவர்களை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரஹ்மான் சொன்ன அந்த ஒரு மேட்டருக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி, சப்போர்ட் பண்ற மாதிரி திமுக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய எம்பி பேசியிருக்காரு. ஒரு எம்பின்னு கூட பார்க்காம நம்முடைய நெட்டிசன்கள் அவரையும் சுத்து போட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரால் பதிலே சொல்ல முடியல, அவர் சைலண்டா தான் இருக்காரு. பட் நம்முடைய நெட்டிசன்கள் விடவே இல்லை, கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம இன்னைக்கு இந்த விவகாரம் குறித்து தான் தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஓரளவுக்கு மேல பேரும் புகழும் வந்துடுச்சுன்னா அந்த மனுஷனுக்கு ஓவரா தலகணம் வந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் பெரியவங்க சொல்லுவாங்க. நம்முடைய ரஹ்மான் பாய் இருக்கார் இல்லையா, அவரு ஆஸ்கர் வாங்கினதுக்கு அப்புறமா கூட ரொம்ப அடக்க ஒடக்கமா தான் இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரியல, நடுவுல என்ன பண்ணாங்கன்னு தெரியல, யார் இவருடைய மண்டையை கழுவுனாங்கன்னு தெரியல. ஹிந்தி எதிர்ப்பை தொட்டு பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய முக்கியமான திட்டங்களை விமர்சனம் பண்ற மாதிரியும் கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ற மாதிரியும் ரஹ்மான் அவர்கள் பேசிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமாவே ரஹ்மான் அவருடைய டவுன்ஃபால் ஆனது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்க இருந்து இந்த ரஹ்மான் அவர்கள் தேவையில்லாத கருத்தெல்லாம் சொல்லி நடுநிலையா இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கூட பயங்கரமா திட்டு வாங்கி திரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த விவகாரம் எல்லாம் எங்க உச்சம் தொட்டதுன்னா, இவரு தமிழனுங்கன்னு சொல்லி ஒரு ரத்த வெறி பிடிச்ச காட்டேரி கார்ட்டூனை ரிலீஸ் பண்ணியிருந்தார் இல்லையா, இதுதான் தமிழ் தாய், இதுக்கப்புறமா இவங்கள தான் நீங்க தமிழ் தாய்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் கிரியேட் பண்ணியிருந்தார் இல்லையா, அப்பதான் அந்த கார்ட்டூனில் இருந்துதான் அதுக்கு அப்புறமாவே திரு ரஹ்மான் அவர்களை யாரும் மதிக்கிறதே இல்லை, யாரும் மரியாதையே கொடுக்கறதே இல்லை. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுகவுக்கு இவர் ஜால்ரா அடிச்சாரு பாருங்க. அந்த ஜால்ரா எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இவரை காரி துப்பி கழுவி ஊத்தாத ஜனங்களே கிடையாது. இப்ப பிஹைண்ட்வுட்ஸ்ல ரீசெண்டா ஒரு இன்டர்வியூக்கு வந்திருந்தாரு. அப்போ டிடி இருக்காங்க இல்லையா, அவங்க ரஹ்மானை பார்த்து பெரிய பாயின்னு சொல்லியிருந்தாங்க.
புரியலையே, நம்ம பெரிய பாயோட பாட்டுக்கு அப்புறம் யார் நோ
இதுக்கு நம்முடைய ரஹ்மான் அவர்கள் இது பெரிய பாயா, நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி கசாப்பு கடை வச்சிருக்கக்கூடிய பாய்களை ரொம்ப டீகிரேட் பண்ணி பேசியிருக்காரு.
சொல்லுவா?
பெரிய பாய்.
அது இதுதான் சார்.
வேணாம், எனக்கு பிடிக்கல. என்ன கசாப்பு கடை வச்சுட்டு இருக்கேன் மூஞ்ச.
என்ன ரகுமான், ஏன் இது மாதிரிலாம் பேசுறீங்க? அப்ப கசாப்பு கடை வச்சிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அவ்வளவு இலக்காரமா? அதுவும் ஒரு வேலை தானே. மற்ற வேலைகள் மாதிரி இந்த கசாப்பு கடை வச்சிருக்கிறது ஒரு வேலை தானே. இந்த பாயின்னு கூப்பிடுறதுனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? பாயின்னு கூப்பிட்டாலே அவங்க கசாப்பு கடை தான் வச்சிருக்கணுமா? ஏன் ரஹ்மான் பாய் இவ்வளவு ஸ்டீரியோ டைப்பா இருக்கீங்க? பொதுவா இஸ்லாமியர்களை பாயின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. நீங்க தமிழகத்துல எந்த ஒரு மூலை முடுக்குல பார்த்தாலும் இஸ்லாமியர்களை பாயின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம திரு ரகுமான் அவர்களை அவங்களுடைய ஃபேன்ஸ் பாயின்னு சொல்லி, பெரிய பாயின்னு சொல்லி செல்லமா தானே கூப்பிடுறாங்க. அவங்க என்ன உங்களை கேலி கிண்டல் பண்றதுக்கா பெரிய பாயின்னு கூப்பிடுறாங்க? இல்லைன்னா உங்களை மாதிரி கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாயின்னு சொல்லி கூப்பிடக்கூடாதா? பாயின்னு சொல்லி கூப்பிடுறது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏன் நீங்க மூஞ்சி அஷ்ட கோணல வச்சு கேக்குறீங்க? இது மாதிரிலாம் பேசுறது உங்களுக்கே நியாயமா இருக்கா? சொல்லுங்க ரகுமான் பாய், நீங்களே சொல்லுங்க, நீங்க பேசுறதெல்லாம் நியாயமா இருக்கா? இதே மாதிரி இந்நேரம் திரு இளையராஜா பேசியிருந்தாருன்னா என்னெல்லாம் கதை கட்டியிருப்பானுங்க, எப்படிலாம் அந்த மனுஷனை மோசமான வார்த்தைகளால திட்டி தீர்த்திருப்பானுங்க. ஆனா இந்த இடத்துல திரு ரகுமான் அவர்கள் பேசினதுனால மற்ற இஸ்லாமியர்கள் ரகுமான் அவருடைய கருத்துக்கு எந்த ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை. வாயை மூடிக்கிட்டு தான் அவங்க எல்லாருமே இருக்காங்க. என்னதான் இஸ்லாமியர்கள் வாயை திறந்து ஒரு கருத்து சொல்லலானாலும் மற்றவர்கள் இந்த நடுநிலையா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ரகுமான் அவர்களை வச்சு செஞ்சுட்டாங்க. ரகுமானை கீச்சு தொங்க விட்டுட்டாங்க. திரு இளையராஜா ரொம்ப தலகணம் மிக்கவர் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தவனாங்க. இப்போ ரகுமான் அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு என்ன சொல்ல போறானுங்க? ரகுமான் பாயினுடைய இந்த ஒரு கருத்து தலகணம் மிக்க கருத்து இல்லாம வேற என்னங்க? ரகுமான் அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி திமுகவின் சர்ச்சைக்குரிய இஸ்லாமிய எம்பி பேசியிருக்காரு, சப்போர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா அதாங்க பார்லிமெண்ட்ல காஷ்மீர் குறித்து பல அவதூறுகளை பேசி பார்லிமெண்ட்லயே பேசி நல்லா வாங்கி கேட்டுட்டாரு இல்லையா, அவரு தான் அந்த எம்பி தான். அந்த எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாய் என்பது உருது ஹிந்தி சொல். தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் பாய் என்று விளிக்கப்படுவதை விரும்புவது இல்லை. அண்ணன், தம்பி, மாப்பிள, மச்சான் என்று அழைப்பதையே விரும்புவார்கள். சுருக்கமா சொல்லணும்னா எப்படி ஜி என்ற வார்த்தை தமிழ் ஹிந்துக்களுக்கு அலர்ஜியோ அது மாதிரி இது தமிழ் முஸ்லிம்களுக்கு. யாரு சொன்னா? இல்ல தெரியாம கேக்குற, யாரு சொன்னா? ஹிந்துக்களுக்கு ஜீனு சொன்னா பிடிக்காதுன்னு யாரு உங்களுக்கு சொன்னா? பாத்தீங்களா மக்களே, இவருடைய வன்மத்தை சைக்கிள் கேப்ல இப்படி சொருகிறாரு. சார் உங்களுக்கு யார் சார் சொன்னா ஜீனு சொல்லி கூப்பிட்டா தமிழ் ஹிந்துக்களுக்கு பிடிக்காதுன்னு யாரு சார் உங்களுக்கு சொன்னா? ஹிந்திக்காரங்க இந்த ஜி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றதை விட தமிழர்கள் தான், நாம தான் அதிகமா இந்த ஜி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றோம். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கும் பொழுது, அதுவும் தமிழர்களுக்குள்ளேயே பேசிக்கும் போது ஜி என்ற வார்த்தையை யூஸ் பண்றோம். சைக்கிள் கேப்ல இவருடைய தனிப்பட்ட கருத்தை எப்படி அழகா உள்ள சொருகிறாரு பாத்தீங்களா? எப்படி தமிழ் ஹிந்துக்களுக்கு ஜி என்ற வார்த்தை அலர்ஜியோ அது மாதிரி தமிழ் முஸ்லிம்களுக்கு பாய் என்ற வார்த்தை அலர்ஜின்னு எப்படி சொருகி விடுறாரு பாத்தீங்களா? சரி, உங்களுக்கு எல்லாம் தமிழ் மீது அவ்வளவு பற்று இருக்குன்னா, உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தமிழ் மீது அவ்வளவு பற்று இருக்குன்னா ஏன் ஒரு இஸ்லாமியர்கள் கூட தமிழ்ல பேர் வைக்கவே மாட்டேன்றீங்க? முதல்ல உங்களுடைய பெயர் என்ன? புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா. இந்த எம் எம் அப்துல்லா அப்படின்றது தமிழா? தமிழ் பெயரா சொல்லுங்க. சரி, ஒவ்வொரு மசூதி தர்காலெல்லாம் நீங்க பாங்கு ஓதுறீங்களே, ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பாங்கு ஓதுறீங்களே, அது என்ன நீங்க தமிழ்லயா ஓதுறீங்க? இல்லையே, தமிழ்ல ஓதுறது இல்லையே. ஹிந்து கோயில்கள்ல தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொல்ற நீங்க ஏன் மசூதிகளிலோ தர்காகளிலோ இந்த தமிழ்ல பாங்கு ஓதணும்னு சொல்ல மாட்டேன்றீங்க? நம்ம திமுக எம்பி போட்ட இந்த ஒரு கருத்துக்கு வந்த சில கலகலப்பான கமெண்ட்ஸ்களை நான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன். உண்மையாலே இது எல்லாமே செம அல்டிமேட்டா இருக்கும். ஒரு எம்பின்னு கூட பார்க்காம, சிட்டிங் எம்பின்னு கூட பார்க்காம இந்த நெட்டிசன்கள் நம்ம திமுக எம்பிய போட்டு கலாய் கலாய்னு கலாச்சி தள்ளியிருப்பாங்க. தர லோக்கல்ல இறங்கி கலாச்சி தள்ளியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விக்டர் அப்படின்றவரு ஓகே ஜின்னு போட்டு வச்சிருக்காரு. அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜீனு போட்டா தமிழ் ஹிந்துக்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதனால இவரு பாருங்க ஓகே ஜீனு போட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஃபார் எவர் மோடிஃபைடு அப்படின்ற ஐடியில இருந்து, அது மட்டுமா தமிழ் முஸ்லிம் தொழுகைக்கு போயிட்டு வந்தா, அதாவது தமிழ் இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு போயிட்டு வந்தா அந்த இடத்தை கழுவி விட்டு தான் உருது முஸ்லிம் பயன்படுத்துவாங்களாம். ஓ, இது வேற லெவல் தீண்டாமையா இருக்கே. தமிழ் இஸ்லாமியர்கள் தொழுகை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா அந்த இடத்த கிளீன் பண்ணதுக்கு அப்புறமாகத்தான் உருது இஸ்லாமியர்கள் அங்க தொழுகை பண்ணுவாங்களாமா. இது குறித்தெல்லாம் யாராச்சும் இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? கேள்வி எழுப்பியிருக்காங்களா? முடிஞ்சா அவர் பேசின அந்த ஒரு கிளிப்பிங்க போடுறேன், நீங்களும் பாத்துக்கோங்க.
அவங்க தான் வந்து ரசூல்லாவுடைய வாரிசுங்களாம். நம்மளாம் தமிழ் பேசுறவங்க எல்லாம் கிடையாதான். அவங்க வந்து அவங்க தொழுற இடத்துல நம்ம தொழுத அந்த இடத்த கழுவி விட்டுறாங்க. ரெண்டாவது நம்ம கூட அவங்க சம்பந்தம் பண்ணிக்க மாட்டாங்களாம், பொண்ணு தர மாட்டாங்களா, பொண்ணு எடுக்க மாட்டாங்களாம். நம்ம முஸ்லீம் இல்லையா, அவங்க தான் ரசூல்லாவோட வாரிசுங்கன்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியணும்.
சரி, இல்ல இல்ல அவங்க கேட்கட்டும், யாரும் ஆசை வைக்க வேணாம். அவங்க அந்த தொழுதா களி விடுறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது இந்த போராங்கிற குரூப்ல இருக்குது. அவங்க ஊருக்கு பேசுவாங்க, இல்லாத அவங்க ஒண்ணும் கேட்கல. இந்த ஆயிரம் விளக்கு பள்ளிக்கு போய் தொழுதுன்னா கழுவி விடுவாங்க. வழங்குதா?
இவனை அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
அடுத்ததாக மிஸ்டர் அனில் அப்படின்ற ஐடியில இருந்து பாய் என்று அழைக்க கூடாது, அப்ப அப்ப கேர்ள் என்று அழைப்பது பாய்னு கூப்பிட்டா எங்களுக்கு பிடிக்காது. சரி ஓகே, இதுக்கப்புறமா நாங்க உங்களை கேர்ள்னு சொல்லி கூப்பிடுறோம், கேர்ள்னு சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி இவர் கேட்டிருக்காரு.
அப்படி கேளு.
நல்லா இருக்குல்ல? எப்படிதான் இது மாதிரி விதவிதமா இவனுங்க யோசிக்கிறானுங்களோ. நெக்ஸ்ட் கணேஷ் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து உருட்டுனா உருட்டு, சுத்தமான அக்மார்க் உருட்டு. தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் வீட்டில் அரபி அல்லது உருது தான் பேசுவாங்க. எனக்கு உள்ள பல முஸ்லிம் நண்பர்கள் வீட்டில் இதை நானே கண்டிருக்கிறேன். முதல்ல அப்துல்லாங்கிற பெயரை அழகு தமிழில் அழ அழகேசன்னு மாத்திட்டு இன்னும் உருட்டுங்க. முதல்ல அப்துல்லான்ற அந்த இஸ்லாமிய பெயரா உருது பெயரா அரபி பெயரா ஏதோ ஒண்ணு, பட் அது தமிழ் மட்டும் கிடையாது. அந்த ஒரு பெயரை மாத்திட்டு அழகா அழகேசன்னு தமிழ்ல பேர் வச்சுட்டு இதெல்லாம் பேசுங்க அப்படின்ற மாதிரி இவரு சொல்றாரு.
அடுத்ததாக முரளிஸ் விலாக் அப்படின்ற ஐடியில இருந்து தமிழ் முஸ்லிம்னு யாரும் இல்லை, தமிழகத்தில் வாழ்கிறார்கள் அவ்வளவே, அவர்களை பாய் என்று அழைக்காமல் வேற என்னவென்று அழைக்கிறது. தொண்ணூத்தி ஐந்து சதவீத தமிழகத்தில் வாழும் முஸ்லிம்களின் தாய்மொழி உருது, இந்தி, அரபி. தமிழ் உச்சரிப்பே நிம்பல் கிம்பல்னு தான் இருக்கும். அதாவது இந்த தமிழ் இஸ்லாமியருடைய உச்சரிப்பு நிம்மல் கிம்பல், இந்த சேட்டுக்காரங்களா பேசுவாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் மேடி அப்படின்ற ஐடியில இருந்து உருட்டுறதை தெளிவா உருட்டுங்க பாய், உருது சொல்லான பாய் பிடிக்காதாம், அப்துல்லா தூய தமிழ் சொல்லா. அதாவது பாய் அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர்களுக்கு பிடிக்காதாமா, தமிழ் இஸ்லாமியர்களுக்கு பிடிக்காதாமா. ஆனா அப்துல்லா அப்படின்றது என்ன தூய தமிழ் பெயரா, அது என்ன தமிழ் வார்த்தையா அப்படின்ற மாதிரி இவர் கேக்குறாரு.
Why blood? Ah, same blood.
Next Elan அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து பாய் என்பது கெட்ட வார்த்தையா, இங்க வழக்கமா புழங்கும் சுல்தானே அது. ஒருவேளை இவர் எலைட் குரூப் எலைட் குரூப் ஆகிவிட்டதனால அப்படி அழைப்பதை விரும்பவில்லை போலும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை தான், அந்த ஒரு கருத்தை தான் இவரும் இங்க சொல்றாரு. அடுத்ததாக கிருஷ்ணா அப்படின்ற ஐடியில இருந்து இவ்வளவு வியாக்கியானம் பேசி உருட்டுறல்ல, அப்புறம் என்ன பேரு அப்துல்லா, அது தமிழ் பேரா, மாத்து பாய், மாத்தி வை பாப்போம், தமிழ்ல தமிழ்ல வை பாப்போம், நடிக்காதீங்க பாய் அப்படின்ற மாதிரி இவர் கேட்டிருக்காரு. இப்படிதாங்க தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுற முக்காவாசி பேர் இப்படிதான் இருப்பாங்க. வாயில மட்டும்தான் தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க தமிழை பெருசா வச்சுக்கவே மாட்டாங்க, தமிழ்ல பேர் கூட வைக்க மாட்டாங்க. அடுத்ததாக கொங்கு காவிப்படை அப்படின்ற ஐடியில இருந்து பாய் என்றால் பூ புள்ளி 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 மவன் என்று விளக்கிய உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோ, அவர் அது மாதிரிலாம் சொல்லவே இல்லை, நீயே ஏதாச்சும் ஒண்ணு போட்டு வச்சுக்கிற. ஆமா, அது என்ன பூ பக்கத்துல மூணு புள்ளி, புரியல உங்களுக்கு. அது புரிஞ்சுதுன்னா அந்த விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன்.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
அடுத்ததாக கிரிப்டோ மேன் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொல்லிட்டு வக்ஃபு வச்சு ஆட்டையை போட்டு முதுகுல குத்துறது. ஆஹ் இந்த தமிழ் இஸ்லாமியர்களுக்கு பாய்ன்னு சொன்னாலாம் பிடிக்காது, அது அலர்ஜி. நாங்க எல்லாருமே இந்த மாமன் மச்சான் அண்ணன் தம்பி இப்படிலாம் சொன்னாதான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா, அப்படி சொல்லிட்டு வக்ஃபை வச்சுக்கிட்டு எங்க சொத்தை ஆட்டையை போட்டு எங்க முதுகுல குத்துவீங்க அப்படின்ட்டு இவர் சொல்றாரு. இவர் யாரு என்னன்னு தெரியல, ஆனா மனுஷன் பிராக்டிக்கலா சொல்லிக்கிறாரு, நடக்கிறத சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது கோகுல் நரசிம்மன் அப்படின்ற ஐடியில இருந்து அப்போ உருதுல ஓதும் போது இனிக்குதோ, உருதுல ஓதும் போது மட்டும் உங்களுக்கு இனிக்குதோ, அதை தமிழ்ல ஓத மாட்டீங்களோ அப்படின்ற மாதிரி இவர் கேக்குறாரு. நான் கேட்டேன் பாருங்க, அதே கேள்விதான் இவரும் கேட்டுக்கிறாரு. நெக்ஸ்ட் பிளாக் காஃபி அப்படின்ற ஐடியில இருந்து பாய்னா அண்ணா கிடையாதா, அது வேற பாய், இது வேற பாய். அது பாய் ஹிந்தில வந்து பாய், அது வந்து அண்ணா. ஆனா இது வேற பாய், ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இப்படிதாங்க, இப்படிதான் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்கு. நிறைய மோசமான கமெண்ட்ஸ் தான் இருந்தது, அதெல்லாம் நான் கொண்டு வரல. ஒரு எம்பின்னு கூட பார்க்காம, எம்பின்ற பயம் கூட இல்லாம இந்த நெட்டிசன்கள் எப்படிலாம் பேசி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அடா பாவீங்களா, உங்களுக்கு எல்லாம் பயமே இல்லையாடா? எம்பின்னு கூட நீங்க மரியாதையே கொடுக்க மாட்டீங்களாடா? ஓகே, ஃபைனலி ஒரு காலகட்டத்துல திரு இளையராஜா அவர்களை பார்த்து அவரு ரொம்ப தெனாவட்டு பிடிச்சவரு, அவர் ரொம்ப தலகணம் பிடிச்சவரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவரும் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம, அது குறித்து எந்த ஒரு கவனமும் செலுத்தாம அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. இப்பவும் அவர் அப்படிதான் இருக்காரு. மோரோவர் அந்த மனுஷனுக்கு தலகணம்னா இல்லவே இல்லை. ஆனா திரு ரஹ்மான் இருக்கார் இல்லையா, அவரை எல்லாருமே டவுன் டு எர்த் அப்படின்ற மாதிரிதான் புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அவருக்கு தலகணமே கிடையாது, அவருக்கு திமிரு தெனாவட்டு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரஹ்மான் அவர்களை புகழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா ரஹ்மானுக்கு மார்க்கெட்டு போனதுக்கு அப்புறமா, டவுன்ஃபால் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரஹ்மான் அவருடைய பேச்சு, நடை, உடை, பாவனை இது எல்லாமே டோட்டலா மாறி போச்சு. ஒரு காலத்துல ரஹ்மான பயங்கரமா புகழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களே இப்ப ரஹ்மான காரி துப்பி கழுவி ஊத்த ஆரம்பிச்சுட்டாங்க. தோ என்ன மாதிரி நானும் ஒரு காலத்துல அப்படிதான் புகழ்ந்துட்டு இருந்தேன். பட் அந்த மனுஷன் மாறினதுக்கு அப்புறமா என்ன பண்றது, உண்மையை சொல்லிதானே ஆகணும். அதனாலதான் திரு ரஹ்மான் அவர்களை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்கேன். பட் ஸ்டில் நான் ரஹ்மான் ஃபேன்ஸ். ரஹ்மானுடைய சாங்ஸ் மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் ஹெட்செட்ல கேட்கறேன். இப்ப எல்லாருமே என்ன தெரியுமா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப ரஹ்மான் அவர்கள் காட்டுறாரு இல்லையா, இந்த முகம் தான் உண்மையான முகமா, இல்லைன்னா டவுன்ஃபால்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா மார்க்கெட்ல போனதுக்கு அப்புறமா தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்திச்சதுனால ரஹ்மான் இது மாதிரி மாறிட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன எழவோ நமக்கு தெரியல, ரஹ்மானோ இல்லைன்னா ரஹ்மான் கூட இருக்கிறவங்களோ சொன்னாதான் நமக்கு புரியும். கடைசியாக உங்ககிட்ட ஒரு கேள்வி, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்க பாய்னு சொல்லி கூப்பிடுவீங்களா, இல்லைன்னா வேற ஏதாச்சும் சொல்லி கூப்பிடுவீங்களா? அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா திமுக எம்பி திரு புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா அவர் என்ன சொல்றாரு, தமிழ் இஸ்லாமியர்களுக்கு பாய்னு சொன்னா பிடிக்காது, அது அலர்ஜின்னு சொல்றாரு இல்லையா? அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நீங்க என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க. நீங்க அப்படி கூப்பிடும் போது அந்த இஸ்லாமியர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அதை மட்டும் கொஞ்சம் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நானும் புரிஞ்சுப்பேன், தெரிஞ்சுப்பேன். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.